சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மீடியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். டிஎன் டெட் எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதுல பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் ரெண்டு ரெண்டுலயுமே நம்மளுக்கு பொது தமிழ் சார்ந்து நம்மளுக்கு ஒரு முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. இந்த பகுதியில நம்ம நல்லா ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கு வாரியா ஆறுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்கள் வாரியாக நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி அதை நம்ம வந்து இயல் வாரியாக டெஸ்ட் அடிச்சு பார்த்தா மட்டும்தான் இந்த பகுதியில நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். அப்ப நீங்க ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய இயல் வாரியாக படிச்சதுக்கு அப்புறம் டெஸ்ட் அடிச்சு பாக்குறதுக்காண்டி உருவாக்கப்பட்டதுதான் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உருவாக்கப்பட்ட பொதுத்தமிழ் வினா வங்கி. இந்த புத்தகத்துல ஒட்டுமொத்தமாக பத்தாயிரத்திற்கும் அதிகமான எம்சிக்யூ டைப் வினாக்கள் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஒரு இயலுக்கு நூறு கொஸ்டினுக்கு குறையாம நீங்க டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேங்க. இந்த பொதுத்தமிழ் வினா வங்கியினுடைய ரிவ்யூ வீடியோவை நான் பேக் சைடில் ஆட் பண்றேன். அந்த வீடியோவை ஃபுல்லா நீங்க கோத்ரூ பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த புத்தகத்தை நீங்க ஆர்டர் பண்ணலாம்.
Onlinemania Podhu Tamil வினா வங்கி புதிய சமச்சீர் அடிப்படையில் ரெடி பண்ணது. ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை. இது T N P S C group one, group two, V A O, group four, group seven, group eight and TET exam படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பத்தாயிரத்திற்கும் அதிகமான கேள்வி பதில்களை இதில் அடங்கியிருக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்போ உள்ளக்குள்ள எப்படி இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை ஒவ்வொரு இயல் வாரியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இப்போ இயல் ஒன்று அப்படின்னா இயல் ஒன் தமிழ் தேன் அப்படின்ற பாடத்துக்கு நூறு கேள்விகள் அப்படின்றது மாதிரி ஒவ்வொரு இயல் வாரியாக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த கொஷின் பேங்க் அப்படின்றத ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஏழாம் வகுப்பு முதல் பருவம் அமுதத்தமிழ் அப்படின்றது இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அணி நிழல் காடு, நாடு அதை நாடு அப்படின்றது மாதிரி ஏழாம் வகுப்பு இந்த சைடில் இருக்குது. ஓகேங்களா? ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட் வாரியாக தான் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து எட்டாம் வகுப்பு இயல் ஒன்று தமிழ் இன்பம், இயல் ரெண்டு ஈடில்லா இயற்கை. இப்போ இது மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கோம்னா எட்டாம் வகுப்பு ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம். அடுத்தது ஒன்பதாம் வகுப்பு. ஒன்பதாம் வகுப்பில் அமுதென்று பேர் அப்படின்றது மாதிரி முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம் அப்படின்றது மாதிரி எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பத்தாம் வகுப்பு, அதுக்கடுத்து பதினொன்று பதினொன்றாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பில் இருக்கக்கூடிய யூனிட்டு, பன்னிரெண்டாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு இயல் வாரியாக தான் நம்ம எடுத்திருக்கோம். இயல் வாரியாக இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை தவிர்த்து சிறப்பு பகுதிகள், தமிழ் சிறப்பு பகுதிகள் அப்படின்றத ஆட் பண்ணியிருக்கோம். இந்த திருக்குறள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நூலாசிரியர்கள், நூல்கள், தமிழ்மொழி, கூற்றும் கூறியவரும், மேற்கோள்கள் இடம்பெற்றுள்ள நூல்கள், அடைமொழியால் குறிக்கப்படுகின்ற நூல்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாகவும் நம்ம ஒரு சில த தலைப்புகளை வந்து இதில் கவர் பண்ணியிருக்கோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னாலும் ஓரெழுத்து ஒரு மொழி, புகழ்பெற்ற நூலாசிரியர்கள், நூல்கள் அப்படின்றது மாதிரி சிறப்பு பகுதிகளை நம்ம என்ன பண்ணிக்கோம்னா இந்த இந்த புத்தகத்தில் நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா, பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததை நம்ம வந்து உள்ளக்கில் எப்படி நம்மளுடைய கொஷின்ஸ் எப்படி எடுத்திருக்கோம், எப்படி நீங்கள் அதை எப்படி நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ ஆறாம் வகுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் வகுப்பில் முதல் பருவம் இயல் ஒன்று அப்படின்றது மாதிரி. சரிங்களா, உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கிறத ட்ராக் பண்ணுறது மாதிரி ஒரு பேஜஸ் ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா, அதாவது எந்த டேட்டில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ இங்கே நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அடிக்கிறீங்க அப்படின்னா அந்த டேட்டை போட்டுட்டு எத்தனை நாள் ஒரு யூனிட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்றத நோட் பண்ணி நீங்கள் படிக்கிறத ட்ராக் பண்ணுறதுக்காண்டி என்ன பண்ணுறோம்னா இந்த பேஜஸை நாங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இது முதல் பருவம் இயல் ஒன்று அப்படின்னா முதல் முதல்ல வந்து கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எல்லாத்தையுமே கொஷின்ஸ் ஃபுல்லாத்தையுமே முதலே கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் ஃபுல்லாத்தையும் முதல்ல கொடுத்துருவோம். ஆன்சர் வந்து முதல்ல வராது. அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டெஸ்ட்டு எழுதி பார்க்குறது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு கொஷின்ஸ் முடிச்சதுக்கப்புறம் நூறு கேள்விகளுக்கான ஆன்சர் அப்படின்றது கீழேயே ஆன்சர் கீ அப்படின்றது கொடுத்துருவோம். ஓகேங்களா, இது எப்படின்னா டபுள் டைம் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஓஎம்ஆர் வச்சு டெஸ்ட் அடித்து பார்க்குறீங்க. டெஸ்ட் அடித்து பார்த்ததுக்கப்புறம் அதுக்கான ஆன்சர் கீயை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நோட் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கிறீங்க. அப்போ இதே மாதிரி தான் ஒவ்வொரு இயலுக்குமே நம்ம இதே ஃபார்மேட்டில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, ஆறாம் வகுப்பு ஃபுல்லாமே இதே ஃபார்மேட்டில் தான் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு இயலுக்கு உங்களுக்கு கொஷின்ஸ், ஓகேங்களா, இந்த இயல் வாரியாக வந்து நூறு நூறு கேள்விகள் அடித்து பார்க்குறது மாதிரி இங்கே தமிழகத்தில் வந்து தமிழ் கொஷின் பேங்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பம். ஓகேங்களா, நம்மளுடைய இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா இது tnpsc படிக்கக்கூடிய மாணவர்களுடைய மனநிலையிலிருந்து நம்ம இந்த கொஷின் பேங்க் ரெடி பண்ணுறதுனால இது பக்காவாக உங்களுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகே, அப்படியே பாருங்கள். இப்போ இது ரெண்டாவது இயல்னா அதுக்கான ஆன்சர் கீ. இப்போ இதே மாதிரி தான் உங்களுக்கு பக்காவாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா, உங்களுக்கு எல்லாமே வந்து இதே மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணதுனால உங்களுக்கு வந்து டெஸ்ட் அடித்து பார்க்குறதுக்கும் உங்களுக்கு இதாக இருக்கும். அதே மாதிரி தமிழ் கொஷின் பேங்கை பொறுத்தளவில் ஆன்லைன் மேனியா ரெடி பண்ண தமிழ் கொஷின் பேங்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயலுக்கும் நூறு கேள்வி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போது நூறு கேள்வினா எப்படி எடுத்திருப்போம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரி வரியாக கொஷின்ஸ் எடுத்திருப்பாங்க. ஓகேங்களா, ஒவ்வொரு வரி வரியாக கொஷின்ஸ் எடுத்திருப்பாங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து என்னன்னா புக்கை நீங்கள் படிக்க படிச்சுட்டு வந்து நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த ஃபீல் கிடைக்கும். அதாவது இவங்க வந்து ஒரு லைன் கூட விடாமல் கொஷின்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ற ஃபீல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால நீங்கள் அதே மாதிரி சார் எனக்கு படிக்க டைமே இல்லை, கடைசி நேரத்தில் ஒரு சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, படிக்க டைமே இல்லை சார், எனக்கு வந்து டெஸ்ட்டாக தான் அடிச்சுட்டு போகணும் அப்படின்றவங்களுக்கு கூட இந்த இதுக்கு பயன்படும். ஏன்னா நாம் எடுத்துருக்கிறது எல்லாமே வரி வரியாக எடுக்கப்பட்ட கேள்விகள். ஓகேங்களா? வரி வரியாக எடுக்கப்பட்ட கேள்விகள்னால உங்களுக்கு வந்து இதை படித்து பார்க்கும்போது தெரியும். படிச்சுட்டு நீங்கள் வந்து அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆஹா எல்லா இதுலேயுமே கொஸ்டின் எடுத்திருக்காங்களே அப்படின்ற அந்த தாட்டை வந்து கிரியேட் பண்ணுறது மாதிரி தான் இந்த கொஸ்டின் பேங்கே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இடையில இடையில உங்களுக்கு இந்த மாதிரி உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காண்டி சில இமேஜஸ் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? மோட்டிவேட் பண்ணுறதுக்காண்டி. இப்போ உங்களுக்கு எல்லா ஸ்டாண்டர்டுக்குமே இதே ஃபார்மேட்டில் தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அப்படின்றதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? இதே மாதிரி தான் நம்ம ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்குமே உங்களுக்கு இதே ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கோம். அப்படின்றதுனால ஒவ்வொரு வரி வரியாக எடுக்கப்பட்ட கேள்விகள் அப்படின்றதுனால TNPSC க்கு ப்ரிப்பேர் ஆகக்கூடிய ஒவ்வொரு மாணவர்கள் கையிலேயே இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. சரி, இதில் ஃபுல்லாமே வந்து இப்படி தான் வரி வரியாக எடுக்கப்பட்ட கேள்விகள் அப்படின்றதுனால உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு நல்லா இதாக இருக்கும். சரிங்களா? எஸ், பார்த்தீங்கன்னா தெரியும். இது டுவெல்த்து அப்படின்னா டுவெல்த்தில் இருக்கக்கூடிய அதே மாதிரி தான், சேம் தான். எல்லா இதுலேயுமே உங்களுக்கு வரி வரியாக எடுக்கப்பட்ட கேள்விகள் தான். கேள்விகளுக்கு அப்புறம் அதற்கான ஆன்சர் கீ அப்படின்றது மாதிரியே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இப்போ டுவெல்த்து தமிழ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சிறப்பு பகுதி அப்படின்றத நம்ம பின்னாடி ஆட் பண்ணியிருப்போம். சிறப்பு பகுதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா திருக்குறள். இப்போ இதில் வந்து ஸ்கூல் புக்கில் என்னென்னலாம் குறள்கள் இருக்கோ அதை ஃபுல்லாத்தையுமே உங்களுக்கு புத்தகத்திலேயே என்ன பண்ணிட்டோம்னா ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா திருக்குறள்ல இருந்தும் கேள்விகள் கேட்குறாங்க, நம்ம தமிழ்லேயும் வருது, யூனிட் எயிட் பகுதியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் அப்படின்றது சிலபஸில் இருக்குது. ஓகேங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத தவிர்த்து கேட்குறாங்க. அட்லீஸ்ட் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா திருக்குறளையும் படிச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? அப்போ இதுக்காண்டி நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஒரே இடத்துலையும் இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது தமிழ் படிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூனிட் எயிட் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திருக்குறள் அப்படின்ற சிலபஸை கவர் பண்ணுறதுக்கும் இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த இயல்வாரியாக எடுக்கப்பட்ட அந்த திருக்குறளை நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். அந்த அதிகாரத்தின் கீழே என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத ஃபுல்லாத்தையுமே உங்களுக்கு இதுலேயே தொகுத்து தொகுத்து நம்ம எல்லாத்தையுமே ஒரே இடத்துலையே கொடுத்துருக்கோம். அப்படின்றதுனால உங்களுக்கு பக்காவாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இப்போ அதே மாதிரி அடுத்த தலைப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற நூலாசிரியர் நூல்கள் அப்படின்றது மாதிரி. இப்போ இது ஃபுல்லாமே சிறப்பு பகுதிகள் தான். சரிங்களா? சிறப்பு பகுதிகள் அப்படின்றது மாதிரி ஓவராலாக எல்லாத்தையுமே ஒரே இடத்துலையே கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ பேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஆறு பேஜஸ் அப்படின்றது மாதிரி இருக்குது. சரிங்களா? எழுநூற்றி ஆறு பேஜஸ் ஃபுல்லாமே ஒரு பின்னாடி ஒரு இரநூறு பேஜஸ் கிட்ட வந்து உங்களுக்கு சிறப்பு பகுதிகளாக தான் இருக்கும். சரிங்களா? இரநூறு பகுதி இரநூறு இரநூறு கிட்டேயே இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, ஆமாம், இரநூறு பக்கங்களுக்கு மேலே உங்களுக்கு சிறப்பு பகுதிகளாக தான் இருக்கும். ஓகேங்களா? கொஷின்ஸும் இருக்குது. அட் the same டைமில் உங்களுக்கு சிறப்பு பகுதிகளில் இருக்கக்கூடிய சிலபஸை கவர் பண்ணி நம்ம உள்ளுக்குள்ள எடுத்து வச்சுருக்கோம். அப்படின்றதுனால இது உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த புத்தகத்தினுடைய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பது பிளஸ் Courier Charge அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபது ரூபாய். எடை அப்படின்னு பாத்தீங்கன்னா நியரஸ்ட் ஒன்றரை கிலோவுக்கு மேலதான் இருக்கும். அப்ப ஓவராலா நீங்க வந்து ஃபோர் நைன்டி பே பண்ணீங்க அப்படின்னா இந்த புத்தகத்தை உங்களுக்கு நாங்க அனுப்பி விட்டுருவோம். அதே மாதிரி இந்த புத்தகத்தினுடைய ஸ்டாக் அப்படின்றது ரொம்ப கம்மியா தான் இருக்கு. முதல்ல முந்துபவர்களுக்கே முன்னுரிமை அப்படின்றது மாதிரி இருக்கக்கூடிய புத்தகத்தை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இதற்கான பேமெண்ட் லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல மூலமாக நீங்க பேமெண்ட் பண்ணிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப், உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில, கான்டாக்ட் நம்பரையும் நீங்க டைப் பண்ணி வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருங்க. உங்களுக்கு புத்தகத்தை அனுப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பேடிஎம், போன்பே, Google Pay இது மூலமாகவும் பேமெண்ட் கட்டலாம். அதற்கான பேமெண்ட் ஆப்ஷன் நாங்க நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். அது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டிக்கலாம். இந்த புத்தகம் சார்ந்து வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னாலும் தாராளமாக நீங்க கீழே இருக்கக்கூடிய ரெண்டு நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க இந்த புத்தகத்தை ஆர்டர் பண்ண டேட்ல இருந்து அதிகபட்சமாக மூன்று நாட்களுக்குள்ள நாங்க அனுப்பிவிட்டுருவோம். இது போல மற்றொரு வீடியோ பதிவு மூலமாக உங்களை நான் மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.